இருந்தாலும் கூட, நேரம் தாமதமாக இருந்தாலும் கூட, உங்களுடைய ஆதரவு எல்லாம் தாமரைக்கு அளிக்க வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு அளிக்க வேண்டும், உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு சகோதரர் அண்ணாமலை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற வேள்வியோடு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் தலை வணங்கி எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மிக முக்கியமான தேர்தல் நடக்க இருக்கிறது. நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். எத்தனையோ தேர்தல் நடந்தாலும் கூட இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை யார் இந்த நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதுவும் குறிப்பாக ஒரு வலிமையான மனிதர் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி இந்த முறை வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதிலும் குறிப்பாக அந்த வலிமையான மனிதர் நரேந்திர மோடியாக இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். அந்த சகோதர சகோதரி, அதனால நம் அனைவருக்கும் தெரியும், இந்த முறை மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சியில் அமரத்தான் போகின்றார்கள். எந்த மாற்று கருத்து இல்லைங்க. 10 ஆண்டு காலம் அவர் செய்திருக்கக்கூடிய நல்லாட்சி இன்னும் 5 ஆண்டு காலம் தொடரத்தான் போறான். காரணம், நீங்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றீர்கள், நீங்கள் எல்லாம் உங்களுடைய அன்பு மழையை பொழிந்திருக்கின்றீர்கள். எல்லா மக்களுக்கும் கூட அற்புதமான வேலையை இந்த 10 ஆண்டு காலத்துல செய்திருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை எங்கன்னா, நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை ஏழை மக்களை மையப்படுத்தி தான் 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய நல்லாட்சி இருக்கு. உதாரணத்துக்கு ஐயா, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எடுத்துக்க. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 174 ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளமா இருந்துச்சு 2014. ஒரு வாரத்திற்கு முன்பு 284 ரூபாயாக சம்பளம் இருந்துச்சு. ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளத்தை 314 ரூபாயாக உயர்த்தியிருக்கிறார். இன்னைக்கு 314. நம்முடைய ஆட்சி முடியறதுக்குள்ள இது 500 ரூபாய்க்கு போயிருங்க ஐயா. சோ ஏழை மக்களுடைய நலன், கொரோனா காலகட்டத்தில் 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பிலிருந்து தொடர்ச்சியாக ரேஷன் கடையில மோடி வீட்டு திட்டம், எல்லோருக்கும் குடிநீர் திட்டம், பைப்பு மூலமாக சுகாதாரமான குடிநீர், இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய நாட்டை வலிமைப்படுத்தக்கூடிய செயல், ஆர்டிகல் 370 நீக்கினதிலிருந்து கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக இருந்த ராமர் கோயிலுடைய பிரச்சனையை தீர்த்து குழந்தை ராமருக்கு கோவில் கட்டியதிலிருந்து இதெல்லாம் நாட்டு மக்களுக்காக செய்திருக்கக்கூடிய பணிகள். இன்னொரு பக்கம் நம்முடைய விவசாய பெருமக்கள் பாருங்க, விவசாயிகளுடைய அடையாளமாக நம்ம கொங்கு பகுதியினுடைய தலைவர் சொல்லியவர் செல்லமுத்தையா நம்மோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் ஐயா அவர்கள் பார்க்காத தலைவர்கள் இல்ல. ஆனா இன்னைக்கு நீங்க செல்லமுத்தையாட்ட கேளுங்க, விவசாயிகளுக்காக மத்தியிலே ஒரு ஆட்சி, கடந்த 50 ஆண்டு காலமாக விவசாயிகளுக்காக ஒரு ஆட்சி இருந்திருக்குன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி. இன்னைக்கு தமிழகத்துல மட்டுமே 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வங்கி கணக்கு, இதுவரை 15 தவணையில தவணைக்கு 2000 30,000 ரூபாய் வங்கி கணக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்த பக்கம் இளைஞர் நலனுக்காக நம்முடைய ஆட்சி 10 ஆண்டு காலத்துல தொழில்துறை, வேலை வாய்ப்பு, கல்வி, உயர்கல்வி, உயர் படிப்பு, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவ்வளவு நாம் செய்தும் கூட தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஐயா, ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை கொட்டி கொடுத்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை, திமுக அரசை பொறுத்தவரை அது குரங்கு கையிலே பூமாலை கொடுத்தது போல. குரங்கு கையில பூமாலை கொடுத்தா என்ன ஆகுங்க? போட்டு பார்க்கும். இந்த பூமாலையோட அருமை தெரியாது, திரும்ப எடுத்து பார்க்கும். அது 2 குரங்கு பிச்சல ரோட்ல போட்டோம். எனக்கு திமுகவுக்கு நாம் ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்தும் கூட நம்முடைய நிலைமை அப்படித்தான் இருக்கு. சரியான மக்களுக்கு அந்த பணம் சென்று சேரவில்லை. சரியான மத்திய அரசுடைய திட்டங்களை கிராமத்துக்கு கொண்டு போய் சேர்க்கலைங்க ஐயா. இந்த காரணத்திற்காக 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வலிமையாக டெல்லியிலே வந்து அமரும் பொழுது உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கோரிக்கை முன்வைக்கிறேன்.
ஐயா, மிக முக்கியமான காரணம் மத்திய அரசுடைய திட்டங்களை 100% லஞ்சம் இல்லாம செயல்படுத்தணும், கிராமப்புறத்தை நோக்கி வரணும், மோடி ஐயாவுடைய எல்லா திட்டங்களும் சரியான பயனாளிகளை சென்று சென்றடைய வேண்டும். இது ஒரு பக்கம் ஐயா. இரண்டாவது மிக முக்கியமானது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இன்னைக்கு விசைத்தறி பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் இன்னைக்கு விசைத்தறியை சார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு விசைத்தறியினுடைய பிரச்சனையை வந்து ஒரு கட்சி, ஒரு பிரதமர் இன்னைக்கு இதுக்கு விசைத்தறியினுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அதாங்க சொல்ல வர்றேன். மோடி அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்துல ஏழை தாயினுடைய வயிற்றுல டீ விற்கிற குடும்பத்துல சாதாரணமா பிறந்து வந்திருக்காங்க. இது ஸ்டாலின் ஐயா மாதிரி தங்கத்தட்டுல தங்க ஸ்பூனை வச்சு பிறந்து வரலீங்கன்னா சாதாரண மனிதராக மோடியை பத்தி தெரிஞ்சா பேசுங்க, தெரியாம பேசாதீங்க. உங்களை மாதிரி தான் மோடி ஐயா கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. நானும் உங்களை மாதிரி குடும்பத்துல தான் பிறந்திருக்கேன், கஷ்டப்பட்டு தான் ஐபிஎஸ் படிச்சேன், தங்கத்தட்டுல எதுவுமே வரலீங்கன்னா அதனால புரிஞ்சுக்கங்க, எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஸ்டாலின் அவரை போல, உதயநிதி ஸ்டாலினை போல தங்கத்தட்டுல யாரும் வச்சு சாப்பிடல. எல்லோரும் இந்த கட்சியில கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்க. மோடி அவர்களும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்க. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரால் மட்டும்தாங்க முடியும். அதுவும் குறிப்பாக நம்முடைய விசைத்தறி பிரச்சனைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும். இன்னைக்கு விசைத்தறியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு பக்கம் கரண்ட் விலையை தாறுமாறாக 3 ஆண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி இருந்தும் கூட இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துல மௌன விரதத்தை காத்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனையை பேசி அதற்கான தீர்வு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கான எந்த தீர்வும் கொடுக்கல. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு விசைத்தறி பிரச்சனைக்கு பொறுத்தவரை ஒரு வருட காலம் எங்களால் தீர்வு கொடுக்க முடியும் என்று ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு கொடுக்கணும். இந்த தீர்வு என்னங்க ஐயா? தீர்வு எப்படி? தீர்வுங்கிறது 3 முறையில தீர்வுங்க. ஒரே நாள்ல ஒரு கையெழுத்துல தீர்வு பண்ண முடியாதுங்க. 20 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. முதல் தீர்வு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசைத்தறியை பொறுத்தவரை சோமனூர்ல மத்திய அரசு சார்பாக ஒரு ஜவுளி பூங்காவை நாங்க உருவாக்கணும். எதற்கு ஜவுளி பூங்கா வேண்டும்? ஜவுளி சம்பந்தப்பட்ட எல்லா தொழிற்சாலைகளும் இந்த பூங்காக்குள்ள கொண்டு வரணுங்க ஐயா. பிரிண்டிங்ல இருந்து எல்லாம் உள்ள வரணும். அது ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்டட் பூங்காவாக மத்திய அரசால டிக்ளேர் பண்ணப்படணும். இது வந்து முதல் பகுதி. அதாவது நீங்க செய்யற பொருளுக்கு ஏற்றுமதிக்கான வழிவகை. சோமனூர்ல ஜவுளி பூங்காவை கொண்டு வந்துடும் முதல் படி. இரண்டாவது படி, யாரெல்லாம் விசைத்தறியில் இருக்கிறோமோ நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு மின்சாரம் சூரியனை நோக்கி, உதயசூரியன் நோக்கி போய் தான் நமக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சுங்க ஐயா 3 வருஷமா இல்லைங்களா? இன்னைக்கு உதயசூரியன் பக்கம் போய் கரண்ட் பில் ஏத்தி மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு சோலார் பேனல் மின்தகடுகளை போட்டு நம்முடைய மின்சார கட்டணத்தை குறைத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இதற்கு தலைவா ஒரு தீர்வோட தானே ஊருக்கு வந்திருக்கிறோம், ஒரு பிரச்சனைக்கு தீர்வோட தானே வந்திருக்கிறோம். 2017ல இருந்து 20 வரை பவர் டெக்ஸ் என்கின்ற திட்டம் மத்திய அரசு நடத்தினாங்க. யாரெல்லாம் விசைத்தறி உரிமையாளர்கள் சோலார் மின்தகடு திட்டத்திற்கு மாறுறீங்களோ 50% மானியம் 2017ல இருந்து 20. ஆனா நீங்க அதை சொல்லல, ஒரு படி மேல போறேன். அதே திட்டத்தை சீரமைத்து கொண்டு வருகின்றோம் 75% மானியத்தோடு. பட் நீங்க சோலார் மின்தகடு திட்டத்திற்கு மாறி ஆக வேண்டும், இது காலத்தினுடைய கட்டாயம். 75% மானியத்தை மத்திய அரசு கை காலில் விழுந்து சோலார் பவர் டெக்ஸ் திட்டத்தை நான் கொண்டு வரேன் ஐயா. இது இரண்டாவது தீர்வு. மூன்றாவது தீர்வு, உங்களுடைய நூல் விலை அதை சரியான சீரமைத்து கொண்டு வர வேண்டும். இந்த வாரம் ரேட்டு, அடுத்த வாரம் ரேட்டு, அடுத்த வாரம் ரேட்டு, அந்த மாதிரி செய்ய முடியாது. ஆனால் நூல் வங்கியை மறுபடியும் செயலாற்ற வைத்து நூல் விலையை சீர்படுத்தி கொடுக்கின்றோம். இது ஒரு வருஷம் வேணுங்களா? அந்த 3 ஜெயருக்கு பிரதர், இந்த 3 ஜெயருக்கு ஒரு வருஷம் வேணுமா? பார்க்க ஒரு நாள் கட்ட முடியுமா? முடியாதா? எல்லா ஊருக்கும் ஒரே வருஷத்துக்குள்ள சோலார் மின்தகடை மாத்த முடியுமா? மாத்தலாம். ஒரு வருஷத்துக்குள்ள மாத்தலாமா? அதனாலதான் நான் ஒரு வருஷம் கேட்கிறேன். நீங்க ஜூன் 4 2024ல இருந்து தேதியை கிளிக்க ஆரம்பிங்க. ஜூன் 4 2025க்குள்ள இந்த பிரச்சனை முடியவில்லை என்றால் என்னை வந்து கேளுங்க.